Ayyanar Thunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். மனோகர் எப்படியாவது நம்ம சோழனை போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு சோழனை வேற ஒரு வண்டியில் வச்சுட்டு வேற ஒரு இடத்துக்கு அனுப்பி அந்த இடத்துல வச்சு நீங்கள் சோழனை போட்டுருங்கன்னு சொல்லி அடியாட்களையும் கூட அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே நிலா கிட்ட இந்த மாதிரி உன் புருஷன் சொல்லாமல் இங்கேருந்து நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனது உண்மைதான், அவன் இனிமேல் திரும்பி வரமாட்டான், என் பொண்ணாவே வாழ்கிறதுக்கு தயாராகிக்கோ, அந்த வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி இனிமேல் நீ நினச்சி கூட பாத்திராத, உனக்கு வேலைக்குன்னு போகணுமா இங்கேருந்து வேலைக்கு போ, இல்லை மேற்கொண்டு படிக்கணுமா நீ இங்கேருந்து படி, நீ வேற எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து தான் இனிமேல் நீ பண்ணுறதா இருக்கும், நீ அந்த குடும்பத்துக்கு போனதெல்லாமே போதும், போய் இவ்வளோ தூரம் நீ பட்டதெல்லாமே போதும், அவங்களோட குணம் எல்லாமே தெரிஞ்சு போச்சுல, இனிமேல் நாங்கள் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ கையில் எடுத்த முடிவு தான் தப்பாக போச்சு, இனிமேல் நாங்கள் சொல்கிறத நீ கேட்டு நடன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாஷாக திட்டிட்டு உள்ளே போகிறாங்க. இது எதையுமே நம்ம நிலாவால் நம்ப முடியாமல் ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. சோழன் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தனியாக போய் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதே நேரம் பல்லவன் நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு, அண்ணி நாங்கள் இந்த மாதிரி சோழனை கண்டுபிடிச்சிட்டோம், அவங்கள நிறைய பேர் சேர்ந்து கடத்தி எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்த பண நகையுமே பிடுங்கியிருக்காங்க, அவங்கள கட்டி போட்டு ரொம்பவே அடிச்சிருக்காங்க, அதான் அண்ணனுக்கு ரொம்பவே காயமாயிடுச்சு, இப்போ காப்பாற்றிட்டு வர வழியில் கூட அந்த அடியாட்கள் நிறைய பேர் சேர்ந்து சோழனனை கத்தியால் குத்திட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு தான் நாங்கள் சோழனனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா கிளம்ப போகிறாங்க. இதை பார்த்ததும் மனோகர், நீ எங்கே கிளம்புற, அதுவும் இந்நேரம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிலா அவங்க அப்பா மனோகரை பார்த்ததுமே, அப்பா நான் தான் சொன்னேன்ல சோழன் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு, நிஜமாவே அவங்க இங்கேருந்து வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து சோழன் வண்டியை வழி மறைச்சி அவங்கள கடத்திட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்த பண நகையவும் அவங்க எடுத்திருக்காங்க. அதனால தான் அவங்களால காலும் பண்ண முடியலை, நம்மளுக்கு இன்ஃபார்மும் பண்ண முடியலை, நீங்கள் எல்லாருமே சோழனை தப்பாக நினச்சிட்டீங்க பார்த்தீங்களான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், பண்ணதே நம்ம தான், நம்மக்கிட்ட இவ கதையளக்கிறாங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, சரி இப்போ அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீ இந்நேரத்தில் எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அவங்கள கடத்துறவங்க கிட்டேருந்து தப்பிக்கும் போது அவங்களுக்கு அடிபட்டிருக்குதான், அதான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி இந்நேரத்தில் நீ தனியாக போக வேண்டான்னு சொல்லிட்டு கூட தாசையும் அனுப்புகிறாங்க. ஆனால் தாசோ, அவன் எனக்கு தெரிஞ்சே நல்லவன் கிடையாது, அந்த நகையை விற்க போன இடத்துல தான் இந்த மாதிரிலாம் ஆகியிருக்கும், அதனால் ட்ராமாலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எதையுமே நம்ம நிலா காதிலே வாங்கிக்கல. நீ தயவு செஞ்சு மறுபடி மறுபடியும் இதையே சொல்லாத, எனக்கு தெரியும் சோழனை பற்றி, அவங்க இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே நம்புகிறாங்க நிலா. தாஸ் இந்நேரத்தில் நிலாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவங்க கூட கூட்டிகிட்டு போகலை அப்படின்னா அவங்க சந்தேகம் இவங்க மேலே திரும்புங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். அதே மாதிரி மனோகர் இங்கேருந்து அதே அடியாட்களுக்கு கால் பண்ணி, நீங்கள் என்னடா வேலையை சுமூகமாக முடிப்பீங்கன்னு பார்த்தா இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு திருவண்ணாமலை பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் என் பொண்ணு அங்கே வர்றதுக்குள்ளே முடிக்க முடிஞ்சால் முடிச்சிருங்க, இல்லைன்னா என் பொண்ணு கண்ணில் மட்டும் மாட்டிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல போகிறது நம்ம நிலா தான். உள்ளே போனதுமே நம்ம சோழனை பார்த்ததுமே நிலாவுக்கு மனசே தாங்கலை. இவ்வளோ காயம் பட்டிருக்குதா, இப்படி கத்தியால் குத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. எல்லாமே என்னால் தானே, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா இப்போ நமக்கு இந்த பிரச்சனையே இருக்காதுல்லன்னு சொல்லி அழுகுறாங்க. நிலா வருத்தப்படுறதை பார்த்ததுமே உங்கள் அப்பாவால் தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், உங்கள் அப்பா தான் ஒரு வாரத்தில் நம்மளை பிரித்து காட்டுறேன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னையுமே டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிற எல்லா உண்மையுமே சொல்கிறதுக்காக சோழன் வாய் எடுக்கிறாங்க. அதே சமயம் உண்மையை சொல்ல விடாத மாதிரி தாஸ் வந்து நிலா பின்னாடி நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் சரி இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா கொஞ்சம் வெளியில் போனதுமே தாஸ் கேட்குறாங்க, எப்படிடா நீ உயிர் பொழைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா உனக்கு என்ன வருத்தமாக இருக்குதா? எனக்கு தெரியும்டா நீ தான் இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு, இப்போ தெரிஞ்சு என்ன போகுது, நீ எப்படியும் அந்த திருவண்ணாமலையை விட்டு உயிரோட போனால் அதுக்கப்புறம் நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கும் சரி கூட இருந்த பாண்டியனுக்கும் சரி ரொம்பவே கோபம் வருது. பாண்டியன் தாஸை அடிக்க போகிற மாதிரி போகிறாங்க. அதே சமயம் நிலா சேரன் எல்லாருமே சேர்ந்து மருந்து வாங்க போனவங்க உள்ளே வராங்க. நிலாவை பார்த்ததுமே பாண்டியன் ஒன்றுமே நடக்காத மாதிரி நார்மல் ஆகிடுதாங்க. சோழன் தாஸ் கிட்ட சொல்கிறாங்க, நிலாவோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நான் அவகிட்ட எந்த உண்மையுமே சொல்லலை, அதை நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. அப்போ தாஸ் சொல்கிறாங்க, நிலா நீயுமே வா, வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு விடிஞ்ச உடனே நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, இல்லைன்னே நீங்கள் கிளம்பு, நான் சோழன் கூட இருந்து நான் பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாஸுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. ஏன்னா சோழனை போட்டு தள்ளுறதுக்கு இன்னுமே ஹாஸ்பிட்டலை சுற்றி அடியாட்களை நிற்க தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிலாவை இங்கே விட்டுட்டு போனால் நிலாவுக்குமே ஏதாவது ஆபத்து வருமேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் நிலாவை திரும்ப திரும்ப தாஸ் கூப்பிட்டுமே நான் வரல, நான் சோழனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தாஸ் வெளியில் வந்துட்டு மனோகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நிலா வரமாட்டேக்கான்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், அவள் இன்னுமே அந்த பிச்சைக்கார பையில தான் நம்பிக்கிட்டு இருக்காளோ, அவங்கள இப்போதைக்கு எதுவுமே பண்ண சொல்லாத, அந்த ஆட்களை திரும்பி வர சொல்லிடுன்னு சொல்கிறாங்க. உள்ள சோழனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. நிலா பக்கத்தில் இருந்து சோழனை நல்லபடியாகவே கவனிச்சுக்கிட்டுதாங்க. பாண்டியன் நிலா கிட்ட உண்மையை சொல்லிடலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன், இப்போதைக்கு நீ நிலா கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், அவளுக்கு தெரிய வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ஆனால் அப்படி நிலா வெளியில் வரவுமே பல்லவன் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனோகர் ஏற்கனவே நிலாவை உன்கிட்ட இருந்து ஒரு வாரத்தில் பிரித்து காட்டுவேன்னு சவால் போட்டதுலேருந்து இப்போ சோழனுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே பல்லவன் சொல்கிறாங்க. நம்ம அப்பா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே முடியாமல் நிலா தகச்சு போய் நிற்கிறாங்க. அதே மாதிரியே நம்ம அண்ணன் இவ்வளோ தூரம் நம்ம கூட வந்தான், ஆனால் அவனுமே எந்த விஷயமே சொல்லலையேன்னு சொல்லி இப்போ தான் எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க.
அப்போ இது எல்லாமே இவ்வளவும் நம்மக்கிட்ட மறைச்சிருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டு நான் இப்போவே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவன், வேணாண்ணி, நீங்கள் இப்போ வீட்டுக்கு போனால் உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க, நீங்கள் போய் நியாயம் கேட்கணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் இங்கே இருங்க, நம்ம காலையில் எதுவானாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே சேரன் வந்து கேட்குறாங்க, நீ என்ன சொன்ன நிலா கிட்டன்னு? இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொன்னேன்னு சொன்னதுமே அப்போது சேரனன் உங்களுக்குமே தெரியுமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. எங்கள் எல்லாருக்குமே தெரியுமா, நாங்கள் தான் சரி நீ தெரிஞ்சால் கஷ்டப்படுவேன்ட்டு உன்கிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சோம், ஆனால் பல்லவன் தான் அவசரப்பட்டு சொல்லிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் சொன்னது நல்லதுதான் சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு நிலா அழுகுறாங்க.